Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
பழைய நகையை கொடுத்து 5 to 11 மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
ஆறாம் வகுப்பு படித்து வந்த பள்ளி மாணவன் தின்பண்டத்தை பகிர்ந்து கொள்வதில் ஏற்பட்ட தகராறு 8ஆம் வகுப்பு படித்து வந்த சீனியர் மாணவனை கொலை செய்த சம்பவம் Karnataka வில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அதிலும் குறிப்பாக கொலை செய்த மாணவனை போலீசார் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்ப கைது செய்ய முயன்ற போது கொலை செய்ததை கூட உணராமல் அம்மாவை விட்டுட்டு வரமாட்டேன் என அடம் பிடித்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. Karnataka மாவட்டம் ஹூப்ளி மாவட்டத்தில் உள்ள குரு சித்தேஸ்வர் நகரைச் சேர்ந்தவர் 12 வயதான சிறுவன். அங்குள்ள பள்ளியில் 6ஆம் வகுப்பு படித்து வரும் இவர் தனது பெற்றோர் அரவணைப்பில் வளர்ந்து வந்துள்ளார். இந்த குடும்பம் வசிக்கும் அதே தெருவைச் சேர்ந்த 14 வயதான 8ஆம் வகுப்பு மாணவர். இவர்கள் இருவரும் ஒரே பள்ளியில் படித்து வந்த நிலையில் வீட்டின் அருகே அடிக்கடி ஒன்றாக விளையாடுவது வழக்கம். அந்த வகையில் கடந்த 13ஆம் தேதி மாலை இந்த இரண்டு சிறுவர்களும் ஒன்றாக விளையாடி கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. அப்போது 5 ரூபாய் சிப்ஸ் பொட்டலத்தை பகிர்ந்து கொள்வதில் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு கட்டத்தில் இந்த தகராறு கைகலப்பாக மாறி ஒருவரை ஒருவர் சரமாரியாக தாக்கிக் கொண்டனர். இதனால் ஆத்திரமடைந்த 6ஆம் வகுப்பு மாணவன் தனது வீட்டின் சமையலறையில் இருந்த கத்தியை எடுத்து வந்து 8ஆம் வகுப்பு படிக்கும் மாணவனை கண்மூடித்தனமாக குத்தியுள்ளார். இதில் பலத்த காயமடைந்த மாணவன் அந்த இடத்திலேயே இரத்த வெள்ளத்தில் சரிந்தார். இதை கண்ட அந்த 6ஆம் வகுப்பு மாணவன் பயத்தில் வீட்டிற்குள் ஓடி சென்று ஒளிந்து கொண்டான். தங்களது மகன் இரத்த வெள்ளத்தில் கிடப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்த பெற்றோர் அவரை உடனடியாக மீட்டு அருகில் இருந்த மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். ஆனால் அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் 8ஆம் வகுப்பு மாணவன் வரும் வழியிலேயே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். இதை கேட்ட மாணவனின் பெற்றோரும் உறவினர்களும் தங்களுடைய பிள்ளையின் உடலை பிடித்துக் கொண்டு கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் கொலையில் ஈடுபட்ட 6ஆம் வகுப்பு மாணவனை பிடித்து பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது இருவருக்கும் இடையே ஏற்பட்ட சாதாரண சண்டையில் வீடியோ கேமில் வருவதைப் போல கத்தியை வைத்து குத்தியதாக அந்த மாணவன் கூறியுள்ளார். தொடர்ந்து அவரிடம் மேற்கொண்ட தீவிர விசாரணைக்கு பிறகு மாணவனை கைது செய்து சீர்திருத்த பள்ளிக்கு அழைத்து செல்ல முயன்றனர். அந்த நேரத்தில் தான் ஒரு கொலை செய்துவிட்டதை கூட அறியாத அந்த பிஞ்சு சிறுவன், நான் உங்களுடன் வரமாட்டேன், அம்மாவை விட்டு வரமாட்டேன் என போலீசிடம் கெஞ்சியுள்ளார். தற்போது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.